வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே இருக்கோன்னா கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அரை கிலோமீட்டர் தூரத்தில் பத்மலீலா கல்யாண மண்டபம், அதுக்கு பின்னாடி வெங்கடேஸ்வரா கார்டன், கார்டனில் ஃப்ரண்டில் வந்து கஜேந்திர வரதர் நகர், அந்த இடத்துல தான் நிற்கிறோம். எத்தனை சென்ட்டுனா அஞ்சரை சென்ட்டு பிளாட்டு. பிளாட்டு சுற்றி எல்லாமே வீடு தான். இது வந்து எலேஸ்தல் ரோட்டில் இருந்து பக்கத்துலேயே வந்துடும். இங்கே ப பஸ் ஸ்டாப் இருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். பாருங்கள், ஒரு நல்ல பிளாட்டு. ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க பார்க்கலாம்.